வணக்கம் அன்பு மக்களே, நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாத தனுசு ராசி பலன்கள். இந்த வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை முதல் ஆனி மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள ஜூன் மாத தனுசு ராசி பலன்கள் பற்றி விரிவாக பார்ப்போம். இந்த ஜூன் மாதம் பதினைஞ்சாம் தேதி சனிக்கிழமை அன்று தமிழ் மாதமான ஆனி மாதம் பிறக்கிறது. ஜூலியன் மற்றும் கிரிகோரியன் நாட்காட்டிகளின்படி ஜூன் மாதம் ஆண்டின் ஆறாவது மாதமாக இருக்கிறது. இந்த ஆறு என்ற எண் சுக்கிரனின் ஆளுகைக்கு உட்பட்ட எண்ணாகவும் இருக்கிறது, மாதமாகவும் இருக்கிறது. மற்றும் இதில் இன்னொரு சிறப்பு, சுக்கிர பகவான் சந் சொந்த வீடாக இருக்கும் ரிஷபராசியில் இந்த வைகாசி தமிழ் மாதமான இரண்டாவது மாதம் முழுவதும் வாசம் செய்கிறார். மேலும் அவர் அவரின் காலம் என்பது முப்பது நாட்கள் ஆகும். இந்த மாதத்தின் பெயர் ஜூன், ஜூனோ என்று அழைக்கப்படும் ரோமானிய தெய்வத்தின் நினைவாக வைக்கப்பட்டது. ஜூன் மாதத்தின் பிறப்பு கற்கள் சந்திரகாந்த கல் அல்லது மூன்ஸ்டோன் என்று கூறலாம். முத்து மற்றும் புத்தம் புதிய புதியதாக பிறக்கும் சிறு மலர்கள், கொடி மலர்கள், மரமலர்கள் மற்றும் ரோஸ் மலர்கள் ஆகும். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தனுசு ராசி பலன் பற்றி பார்க்கும் பொழுது, பொதுவாக தனுசு ராசி மக்கள் இந்த மாதத்தை சற்று எச்சரிக்கையுடன் அணுக வேண்டும். குறிப்பாக இந்த மாதத்தின் ஆரம்ப பாதையில் இந்த காலகட்டத்தில் இவர்களின் உடல்நலம் மற்றும் நிதி சார்ந்த சூழ்நிலைகள் குறிப்பாக சாதகமாக இவர்களுக்கு ஒத்துழைக்காது. எனவே தனுசு ராசி மக்கள் இதில் தீவிர கவனம் கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. அது சார்ந்த சாத்தியமான இழப்புகளை தவிர்க்க புதிய முதலீடுகளையும் தவிர்ப்பது இந்த நேரத்தில் இவர்களுக்கு நன்மையாக இருக்கும். மற்றும் தனுசு ராசி மக்கள் தேவையற்ற பயணங்களும் அது சார்ந்த இழப்புகளும் கவலைக்குரியதாக இருக்கும் என்பது கிரக நிலைகள் தெரிவிக்கின்றன. மறுபுறம் இந்த ஜூன் மாதத்தின் பிற்பகுதி தனுசு ராசி மக்களுடைய திருமண வாழ்க்கைக்கு மிகவும் நம்பிக்கைக்குரியதாக இருக்கிறது. இருப்பினும் ஜூன் மாதத்தின் முதல் பாதியில் சில கருத்து வேறுபாடுகள் மற்றும் குடும்பத்தில் சச்சரவுகளும் உருவாகலாம். காதலில் இருக்கும் மக்களுக்கு காதல் உறவுகள் ஆழமடையும். மேலும் உங்கள் துணையிடம் வலுவான அர்ப்பணிப்பை நீங்கள் காட்டுவீர்கள். குடும்ப வாழ்க்கை அதன் ஏற்றத்தாழ்வுகளின் பங்கை அனுபவிக்கும் தன்மையில் இந்த குறிப்பிட்ட பிரச்சனைகளில் சிலருக்கு அமைதியின்மை மற்றும் அது சார்ந்த அக்கறைக்கு வழிவகுத்து காதலில் மேன்மை பெறக்கூடிய சூழலில் பாடுபடுவார்கள்.
தனுசு ராசி மக்களின் வேலையை பொறுத்தவரை இந்த மாதம் உந்துதல் குறைந்து வேலை மாற்றத்தில் கருத்து அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. அதே நேரத்தில் இதனால் சுய முன்னேற்றத்திற்கான சரியான நேரமாக இது இருக்கிறது. தனுசு ராசி மக்களுடைய வணிக முயற்சிகள் யாவும் ஏற்ற இறக்கங்களை இந்த காலத்தில் சந்திக்க நேரிடும். அதே வேளையில் தனுசு ராசி மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் தங்கள் கல்வியில் வெற்றி பெற நன்கு படித்து கவனமுடன் செயல்பட வேண்டும். சிலருக்கு வெளிநாட்டு பயணங்கள் சாதகமான பலன்களை தரக்கூடும். இருப்பினும் இந்த நேரத்தில் அதற்காக செய்யும் செலவுகளை அதிக செலவுகளை தடுக்க எச்சரிக்கையுடன் செயல்படுவது மிகுந்த அவசியமாக இருக்கிறது தனுசு ராசி மக்களுக்கு. தனுசு ராசி மக்களுடைய தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரை இந்த மாதம் இந்த மாதம் ஒரு இவர்களுக்கு ஒரு ரோலர் கோஸ்டர் சவாரியாக இந்த தொழில் அமைகிறது. கேது பகவான் இந்த மாதம் முழுவதும் தனுசு ராசி மக்களுடைய பத்தாவது வீட்டில் இருக்கிறார். இதனால் உங்கள் தொழில் வாழ்க்கையில் பல்வேறு அம்சங்களை பற்றி நீங்கள் குழப்பமடைய செய்யக்கூடிய சூழலும் இருக்கிறது. இதன் காரணம் கொண்டு உங்கள் கடின உழைப்பு விரும்பிய பலனை தராதது போன்ற உணர்வை ஏற்படுத்தி தாங்கள் தயக்கங்கள் மற்றும் பணியிட சச்சரவுகளுக்கு வழிவகுக்கும் தன்மையில் சூழல் உருவாகும். சற்று பொறுமை காத்து நிதானமாக எதிலும் நீங்கள் செயல்பட வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறார் கேது பகவான் மூலம். தனுசு ராசி மக்களுடைய பத்தாம் வீட்டிற்கு அதிபதியான புதன் இந்த ஜூன் மாதத்தின் தொடக்கத்திலிருந்து பதினாறாம் தேதி வரை இவர்களின் ஆறாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் இவர்கள் முயற்சிகளில் சிரமங்களை சந்திக்க நேரிடும். இந்த சவால்களை சமாளிக்க தனுசு ராசி மக்களுக்கு கூடுதல் முயற்சியும் உறுதியும் தேவைப்படுகிறது. மற்றும் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் உங்கள் செயல்பாடு இருக்க வேண்டிய சூழலும் இருக்கிறது. காரணம், தங்கள் போட்டியாளர்கள் உங்கள் அமைதியை சீர்குலைக்கவும் உங்கள் ஏற்றத்தை கீழே இறக்கவும் முயற்சி செய்வார்கள். மேலும் அதனால் அவர்கள் சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய தேவையற்ற சர்ச்சைகளை நீங்களாக வலிய வந்து ஏற்படுத்துவதும் அது கூடாது. அது போன்ற சூழலை நீங்கள் தவிர்ப்பது மிக நன்மையாக இருக்கும். இருப்பினும் இந்த ஜூன் மாதத்தின் பிற்பகுதியில் பதினாலாம் தேதி தொடங்கி புதன் உங்கள் ஏழாவது வீட்டிற்கு மாறுகிறார். இதனால் வேலை தேடுபவர்களுக்கும் வணிக முயற்சிகளுக்கும் மிகவும் சாதகமான காலத்தை இந்த நேரம் குறிக்கிறது. தனுசு ராசி மக்கள் வேலை தேடுபவர்கள் நம்பிக்கைக்குரிய வாய்ப்புகளை பெறலாம். அதே நேரத்தில் வியாபாரத்தில் இருக்கும் தனுசு ராசி மக்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. காரணம், வெற்றிக்கு சில நேரமும் காலமும் எடுக்கும். உங்கள் வணிகத்தில் உங்கள் மூலதன முதலீடுகளை மிகைப்படுத்துவதில் கவனமாக இருப்பது விவேகமானது. இது உங்களது பொருளாதார நிதி அபாயங்களை நஷ்டத்தில் ஆளாக்கும் சூழலையும் இருக்கிறது என்பதை பார்த்து முதலீடுகளில் சற்று கவனமுடன் எச்சரிக்கையாக முதலீடு செய்ய வேண்டும்.
தனுசு ராசி மக்களின் அரசாங்க முன்னணியில் சூரியனின் செல்வாக்கு அதற்குண்டான வெற்றிக்கான வாய்ப்பை உங்களுக்கு அளிக்கிறது. சனி சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் தங்கள் மூன்றாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் தொழிலை வலுப்படுத்த நீங்கள் தொடர்ந்து உங்களை அர்ப்பணிப்பதன் மூலம் உங்கள் தைரியத்தையும் உறுதியையும் அதிகரிக்கச் செய்து தொழில் ஒரு உயர்வை நீங்கள் காணலாம். தனுசு ராசி மக்களுடைய பொருளாதார நிதி சார்ந்து பார்க்கும் இந்த நேரத்தில் தங்களின் நிதி நிலைமையை கருத்தில் கொள்ளும்போது இந்த மாதத்தின் ஆரம்பம் சில நிதி சவால்களை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடும். எனவே இந்த மாத தொடக்கத்திலிருந்தே தாங்கள் சேமிப்பை தொடங்குவது முக்கிய காரணியாக நீங்கள் மனதில் கொண்டு செயல்பட வேண்டும். தனுசு ராசி மக்களின் இரண்டாவது வீட்டை ஆளும் சனி பகவான் மூன்றாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் இந்த வேளையில் அவரது பார்வை பதினொன்றாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் ஆறாம் வீட்டின் புதன், சூரியன் மற்றும் வியாழன் ஆகியோருடன் இணைந்திருப்பதால் உங்களுக்கு பணத்தடைகள் அதிகரிக்கும் மற்றும் தங்களது உயர்விற்கு வழிவகுக்கும். இருப்பினும் செலவுகள் அதிகமாகக்கூடிய சூழலும் இருக்கிறது என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். இருப்பினும் இந்த மாதம் முழுவதும் ஐந்தாம் வீட்டில் செவ்வாய் உங்கள் பதினொன்றாம் மற்றும் பன்னிரெண்டாம் வீடுகளில் சாதகமான அம்சங்களை வெளிப்படுத்துவார் என்பது உங்களுக்கு ஊக்கமளிக்கும் செய்தியாக இருக்கிறது. இதுவரை தனுசு ராசி மக்கள் சில இடைவெளியில் வருமானம் ஈட்டுவீர்கள் என்பதை இந்த நேரம் குறித்து குறிகாட்டுகிறது. இதனால் உங்கள் செலவினங்களை கட்டுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய சூழலில் இந்த பணம் உங்களுக்கு உதவும். இந்த ஜூன் மாதத்தின் பிற்பகுதியில் தனுசு ராசி மக்களுடைய நிதி நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். சுக்கிரன், புதன் மற்றும் சூரியன் ஆறாம் வீட்டிலிருந்து ஏழாவது வீட்டிற்கு மாறுவதால் வணிக முயற்சிகளுக்கு நிதி ஆதாயம் மற்றும் வேலையில் இருப்பவர்களுக்கு நன்மை கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி மக்கள் தங்கள் அரசாங்க முயற்சிகள் மூலம் நிதி வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை பெறுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இதனால் இவர்களின் முதலீடுகள் வெற்றியை தரும். அதனால் கதி கணிசமான நிதி ஆதாயங்களுக்கான கதவுகளை திறக்கும் இந்த நேரத்தில் மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது உங்களுக்கு. எனவே இது போன்ற செயலில் ஈடுபதை தவிர்த்து பணத்தை சேமிப்பதில் கவனம் செலுத்துங்கள். குறிப்பாக தேவையற்ற வீட்டுச் செலவுகளை குறைப்பதன் மூலம் கொஞ்சம் பணத்தை மிச்சப்படுத்தவும் சேமிக்கவும் உங்களுடைய மனதை திடப்படுத்திக் கொண்டு சேமிப்பது அழகாக இருக்கும். அத்தியாவசியமற்ற பொருட்களுக்கு செலவழிப்பதை முடிந்தவரை தவிர்ப்பது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நன்மையாக விளங்கும்.
தனுசு ராசி மக்களுடைய ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும் பொழுது இம்மாதத்தில் தங்கள் உடல் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்கும் வாய்ப்பு இருக்கிறது. இதனால் உங்கள் ராசிக்கு அதிபதியான குரு பகவான் சூரியன், புதன், சுக்கிரன் ஆகியோருடன் சேர்ந்து இந்த மாதம் முழுவதும் ஆறாம் வீட்டில் தங்குகிறார். இந்த கிரக நிலை சேர்க்கை உங்கள் நல்வாழ்வில் சில தாக்கத்தை ஏற்படுத்தலாம். அது பாதகமாக இருக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. கூடுதலாக செவ்வாய் ஐந்தாவது வீட்டில் தனது சொந்த ராசியில் அமர்ந்திருந்தாலும் அவர் மூன்றாம் வீட்டில் உள்ள சனியின் முழு அம்ச பார்வையை பெருக்கிறார் பெறுகிறார். இதன் விளைவாக ஐந்தாவது மற்றும் ஆறாவது வீடுகள் கணிசமாக பாதிக்கப்படுகிறது. இதனால் தனுசு ராசி மக்களின் செரிமானம், தோல் மற்றும் வயிறு சார்ந்த அசௌகரியம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு உண்டாகி உங்களை துன்பத்தில் ஆழ்த்தும். அதே நேரத்தில் இந்த மாத பிற்பகுதியில் சூரியன், புதன், சுக்கிரன் இந்த ஸ்தானத்திலிருந்து ஏழாம் வீட்டிற்கு மாறுவதால் தங்களின் உடல்நல கவலைகளிலிருந்து நீங்கள் நிவாரணம் பெற்று மகிழ்ச்சியாக வாழலாம் மற்றும் மிகவும் வசதியான காலத்தை நீங்கள் அனுபவிக்கும் சூழலை உருவாக்கி தரும். தனுசு ராசி மக்கள் கண் கண்ணாடிகள் அல்லது காண்டாக்ட் லென்ஸ்கள் பயன்படுத்தினால் உங்கள் மருந்து சீட்டில் மாற்றங்கள் இருக்கக்கூடும் என்பதால் இந்த நேரத்தில் அவற்றை சரியான முறையில் பயன்படுத்துவதை நீங்கள் உறுதி செய்து அதை பயன்படுத்த வேண்டும். தனுசு ராசி மக்களுடைய காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள் என்று பார்க்கும்பொழுது தனுசு ராசி மக்கள் தற்போது ஒரு காதல் உறவில் இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு அது நம்பிக்கைக்குரிய வாய்ப்புகளை கொண்டு வந்து சேர்க்கிறது. உங்கள் ராசியாலும் கிரகமான குரு பகவான் மற்றும் ஐந்தாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் தன் சொந்த வீட்டில் மேஷத்தில் அமர்வதால் பல காதல் சந்திப்புகளை ஏற்பாடு செய்து உங்கள் காதலியுடன் இணைவதற்கான முயற்சியை அவர்கள் மேற்கொள்வார்கள். உங்கள் இதயம் நீண்ட உரையாடல்களுக்காக இயங்குகிறது. அங்கு நீங்கள் உங்கள் ஆழ்ந்த உணர்ச்சிகளை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ளக்கூடிய சூழலும் உருவாகும். உங்கள் வாழ்க்கையில் துடிப்பான கனவுகளை நீங்கள் சேர்க்கலாம். அதனால் காதலர்கள் இருவரும் உல்லாச பயணங்களுக்கு செல்லக்கூடிய சூழலும் அர்த்தமுள்ள சைகைகளாலும் செயல்களாலும் அவர்கள் மீது அன்பை பொழிவீர்கள் நீங்கள். மேலும் அவர்களின் இதயத்தில் ஒரு சிறப்பு இடத்தை நீங்கள் பெற்று நலமுடன் வாழ்வீர்கள். இது உங்கள் அன்பை புதிய உயரத்திற்கு உயர்த்தும். இந்த காலகட்டத்தில் மகத்தான மகிழ்ச்சியை அடையக்கூடிய சூழ்நிலையை காதலர்களுக்கு உறுதியளிக்கிறது. திருமணமான மக்களுக்கு, தனுசு ராசி மக்களுக்கு ஏழாவது வீட்டின் அதிபதியான புதன் வலுவிழந்த நிலையில் இருப்பதால் சுக்கிரன், வியாழன் மற்றும் ஆறாம் வீட்டில் சூரியன் ஆகியோருடன் பார்வை சற்று சவாலானதாக இருக்கிறது. இந்த கிரக கட்டமைப்பு உங்கள் திருமண உறவில் பதற்றம் மற்றும் சில கருத்து சச்சரவுகளுக்கும் அது சார்ந்த மோதல்களுக்கும் வழிவகுக்கும். ஆகவே உங்கள் மனைவி, கணவர் குறிப்பிடத்தக்க செலவினங்களை சந்திக்க நேரிடலாம். உங்கள் கூட்டாண்மை மீதான நிதி சுமையை அதிகரிக்கும் மற்றும் உங்களுக்குள் ஏற்படும் உராய்வை ஏற்படுத்தக்கூடிய சூழலும் இருக்கிறது. குடும்ப இயக்கவியல் மற்றும் வாழ்க்கை முறை தேர்வுகளுடன் பரஸ்பர எரிச்சலுக்கான ஆதாரங்களாக இவை மாறலாம். ஆகவே சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் திருமணமானவர்கள் தங்கள் குடும்பத்தில் தம்பதிகள் இருவரும் ஒற்றுமையாக செயல்பட வேண்டிய சூழலை கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். இருப்பினும் இந்த ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி சுக்கிரன் ஏழாவது வீட்டிற்கு நுழையும் போது மேற்கூறிய விஷயங்கள் யாவும் தீர்ந்து நல்ல ஒரு சூழல் மேம்படும். இது உங்கள் இருவருக்கும் இடையே காதல் மற்றும் காதல் உணர்வு நிறைந்த ஒரு காலகட்டத்தின் தொடக்கத்தை ஆரம்பிக்கும் நிலையில் இருக்கும். ஜூன் பதினாலில் புதன் சேருவதால் உங்கள் ஆசைகளை திறம்பட தெரிவிப்பீர்கள். உணர்ச்சி இடைவெளிகளை குறைப்பீர்கள். அதில் மகிழ்ந்து வாழக்கூடிய சூழலும் இருக்கிறது. மேலும் ஜூன் பதினைஞ்சாம் தேதி ஏழாவது வீட்டிற்கு சூரியனின் வருகை உங்கள் மனைவி மூலம் நேர்மறையான செய்திகளை கொண்டு வரக்கூடும். மேலும் உங்களுக்குள் தம்பதிகளுக்குள் ஒரு இணக்கமான திருமண வாழ்க்கைக்கு பங்களிக்கும் வகையில் இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். தனுசு ராசி மக்களுடைய குடும்பம் மற்றும் நண்பர்கள் என்று பார்க்கும்போது இந்த மாதத்தில் தனுசு ராசி மக்களுடைய குடும்ப வாழ்க்கையை உயர் மற்றும் தாழ்வுகளின் பங்கை சந்திக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. தங்கள் குடும்ப வட்டத்திற்குள் சில இடையூறுகளை நீங்கள் சந்திக்கலாம். இது உங்களை சற்றே கவலையடை செய்யும். வீட்டை விட்டு அதிக நேரம் வெளியே செலவழிப்பதன் மூலம் ஆறுதல் தேட நீங்கள் முனைவீர்கள். அது தேவையற்றது. இரண்டாம் வீட்டை ஆளும் சனி பகவான் மூன்றாவது வீட்டில் அமர்ந்து தனுசு ராசி மக்களின் உடன் பிறந்தவர்களை உதவிக்கு வர உங்களை தூண்டும். அவர்களுக்கு உங்கள் நிதி உதவி தேவைப்படலாம். மேலும் அவர்களுடனான உங்கள் பிணைப்பை உறுதிப்படுத்தி உங்கள் அசைக்க முடியாத ஆதரவை உடனடியாக நீங்கள் அவர்களுக்கு வழங்குவீர்கள். தனுசு ராசி மக்களின் குடும்ப விஷயங்களில் எச்சரிக்கையுடன் செயல்படுவதோடு நான்காவது வீட்டில் ராகுவும் பத்தாம் வீட்டில் கேதுவும் இருப்பதால் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் அன்பு மற்றும் பரஸ்பர புரிதலின் இணக்கமான சூழ்நிலை எதிர்பார்க்கப்படுகிறது. உங்கள் பெற்றோரின் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம் இந்த நேரத்தில் என்பதால் அவரின் அவர்களின் நலனில் நீங்கள் கவனம் செலுத்துவது முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு அவசிய நிகழ்வாக இருக்கிறது. நான்காம் வீட்டின் அதிபதியான குரு பகவான் சூரியன், புதன், சுக்கிரன் ஆகியோருடன் தற்சமயம் ஆறாவது வீட்டில் வசிக்கிறார். தங்களின் சட்ட விஷயங்களில் சவால்கள் மற்றும் செலவுகளை சந்தித்த பிறகு நீங்கள் இறுதியில் வெற்றியை அடையக்கூடிய சூழலை உங்களுக்கு தருவார். எந்த ஒரு புதிய சொத்து தொடர்பான முடிவுகளுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஒப்புதலை பெறுவதற்கு முன் அதனால் உண்டாகும் தாக்கங்களை கவனமாக நீங்கள் பரிசீலிக்க வேண்டும். இல்லை என்றால் இது பின்னர் சொத்து தகராறுக்கு வழிவகுக்கும் சூழலும் இருக்கிறது மற்றும் இதனால் தேவையற்ற சிக்கல்களை உறவுகளில் ஏற்படுத்தக்கூடும். ஆகவே சற்று சொத்துக்களை வாங்க முன் அது சார்ந்து சோதிப்பது மிகுந்த அவசியமாகிறது. ஜூன் மாதத்தின் பிற்பகுதியில் உங்கள் குடும்பத்தில் உள்ள அன்பின் பிணைப்புகள் வலுவடையும். உறவுகளுடைய நெருக்கம் மேம்படும் மேம்படும். மேலும் உங்களுடைய தனிப்பட்ட உறவுகளும் செழிக்கும் தன்மையில் நீங்கள் நலமுடன் வாழ்ந்து மக்களை, குடும்பத்தில் உள்ள உறவுகளை மகிழ்ச்சிப்படுத்துவீர்கள். தனுசு ராசி மக்களுக்கு ஆலோசனை மற்றும் பரிகாரம் என்று பார்க்கும்பொழுது, தினமும் உங்கள் நெற்றியில் மஞ்சள் கீற்றை திலகமாகிட்டு வெளியில் செல்லுங்கள். வியாழன் அன்று ஏழைகளுக்கும் மாணவர்களுக்கும் உணவு ஏற்பாடு செய்வது நன்மையாக இருக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் உங்கள் சகோதரர்களில் ஒருவருக்கு ஏதாவது பரிசளிக்குங்கள். ஞாயிற்றுக்கிழமை வெல்லம் மற்றும் குங்குமம் ஆகியவற்றுடன் ஒரு செப்பு பாத்திர சூரியனுக்கு நீரை சமர்ப்பிப்பதும் சூரிய பகவானை காலையில் வணங்குவதும் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பி பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.